வீடியோ போடுறானுங்க, பிரஸ் மீட் நடத்துறானுங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறானுங்க, ஆபாசமா எழுதுறானுங்க. இதுக்கெல்லாம் பயந்த கூட்டமா நாங்க? I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா? மாட்டு தலையை வெட்டி ஐயப்பன் கோயிலுக்குள்ள போட்டான். அப்புறம் நாப்கின், பெண்கள் மாதவிடாய் காலத்துல வைக்கிற நாப்கினை இருமுடிக்குள்ள இருமுடி மாதிரி கட்டி உள்ள தூக்கி போட்டான். இதை விட ஐயப்பனை கேவலப்படுத்த முடியாதுங்க. நீ வராதனா வராம இருக்க, நீ படிக்காதனா படிக்காம இருக்க, நீ வேலைக்கு போகாதனா வேலைக்கு போகாம இருக்க, நீ சேரியில தான் இருக்கணும்னா சேரியில உட்காந்துருக்க. இதெல்லாம் பழைய காலம் இல்ல, அடிச்சு ஏறி போயிட்டே இருப்போம். காசர்கோட்ல இருந்து திருவனந்தபுரம் வரைக்குமான அறுநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு மனித சங்கிலி. அப்ப இதெல்லாம் திட்டமிட்டு பெண்கள் வழிபாட்டு உரிமையை மறைச்சுக்கிட்டு அதை கேள்வி கேட்டு பாட்டு பாடினா சும்மா உருண்டு அழுகிறது. ஒன்னவே தெருவுல தான் விட்டுருக்குறாங்க. நீங்க பேசின பேச்சுக்கெல்லாம் தீகார் சிறையில உட்காந்து களி தின்னுக்கிட்டு திரியணும். இன்னைக்கு உட்காந்து அல்லு சில்லா பேசிக்கிட்டு வீடியோ போட்டுட்டு உட்காந்து இருக்க போறவ, நான் பிற்படுத்தப்பட்ட வேண்டாம், நான் மிகவும் பிற் எல்லா பயிலும் ரோட்ல தான் நின்று சாமி கும்பிட்டோம். கேரளாவுல நான் போவேண்டான்னு நின்று மனித சங்கிலியில பங்கெடுத்த ஐம்பது லட்சம் பெண்கள் இருக்காங்களே, அவங்களுடைய ஒற்றை குரல் தான் இசைவாணி. வணக்கம் தோழர்களே. ஒத்த பொம்பளை பிள்ளையா நின்னு மொத்த சங்கிகளையும் சங்குல மிதிச்சு கதற விட்டுருக்கு நம்ம தங்கச்சி. சினிமால வந்துச்சுல காலால வேங்கே மவன் ஒத்தையா நிக்கிறேன் வாங்களே அப்படின்ற மாதிரி, தாடிக்காரன் பேத்தி ஒத்தையில நிக்கிறேன் வாங்கடா அப்படின்னு மிதிச்சு விட்டுருச்சு. கடுப்பு ஆகி காண்டாயி கதறி ஓடுறானுங்க. வீடியோ போடுறானுங்க, பிரஸ் மீட் நடத்துறானுங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறானுங்க, ஆபாசமா எழுதுறானுங்க. இதுக்கெல்லாம் பயந்த கூட்டமா நாங்க? உன்னால அரசியல் பேச முடியலன்னா என்ன ஆபாசமா தான் எழுதுவேன்னு எனக்கு தெரியும். அரசியல் அறிவு இருக்கிறவங்க ஆபாசமா எழுத மாட்டாங்க. ஆனா நீ ஆபாசமா தான் எழுதுவ, ஆபாசமா தான் பேசுவ, ஆபாசமா படத்துல ஒட்டுவ. இதுக்கெல்லாம் பயந்தன்னா அப்புறம் நாங்க எப்படி அரசியல் நிக்க முடியும்? அடிச்சு ஏறி மிதிச்சு போயிட்டே இருப்போம். நான் ஏன் இதை பேசலைன்னா, சின்னதா இருக்கிற பிரச்சனையை நம்ம பேசி பெருசாக்கி விட்டுற வேண்டாம். ஏன்னா சங்கி பயல்க என் மேல இருக்கிற காண்டையும் சேர்த்து அந்த பாப்பா மேல போடுவானுங்க. அதனால நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் பொறுமையா இருப்போம் அப்படின்னு பொறுத்து நோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. நானும் என் பங்குக்கு ஏறி மிதிச்சாதான் இவனுங்க அடங்குவானுங்கன்னு புரிஞ்சிச்சு. அப்புறம் தான் இந்த வீடியோ போடணும்னு முடிவு பண்ணேன். இதுல என்ன தெரியுங்களா என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். பாப்பா ஒருத்தி இசைவாணி, உங்களுக்கு தெரியும், பாட்டை பொளந்து கட்டுவா. நம்ம ஊர்ல சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒரு பொண்ணு நின்னு அடிச்ச அரங்கத்துல பாடினானா சும்மா அத்திர விடுவான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாப்பா என்ன பண்ணிருக்கிறா, ஐயம் சாரி ஐயப்பான்னு பாடிவிட்டாலாம்.
அது எப்பங்க ஐயப்பன் கோயிலுக்குள்ள பொம்பளைங்க எல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னா அந்த காலகட்டத்துல பாடப்பட்ட பாட்டு. அது ஃபேமஸான பாட்டு, மக்கள் கொண்டாடி கேட்ட பாட்டு. ஏன் கேரளாவிலே போய் இசை கச்சேரி வச்ச போது அந்த பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்டு கேட்ட பாட்டு. அந்த ஊர் மக்கள் ஒன்ஸ் மோர் கேட்டு கேட்டு வியந்து கைதட்டி பாராட்டி கொண்டாடின ஒரு பாட்டு தான் ஐயம் சாரி ஐயப்பா. அதுல என்ன இருக்குன்னா மூணு வரிதாங்க ஐயப்பனை பத்தியே. ஐயப்பனை பத்தி கூட இல்ல, ஏண்டா காவிங்களே இப்படி இருக்கீங்க, காவி பயல்களுக்கு மூளை இல்லையா அப்படின்னு கேட்கிற பாட்டு தான் ஐயப்பன் பாட்டுன்னா. ஐயப்பனை பேசல நம்ம. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, நான் உள்ள வரக்கூடாதுன்னு இந்த காவி பயல்க பூரா ஆடிட்டு கிடக்குறானுங்க. ஒரு மாட்டோடைய தலையை வெட்டு உள்ள போட்டான், பொம்பளைங்க வரக்கூடாதுன்னு போராட்டம் பண்றானாம். மாட்டு தலையை வெட்டி ஐயப்பன் கோயிலுக்குள்ள போட்டான். அப்புறம் நாப்கின், பெண்கள் மாதவிடாய் காலத்துல வைக்கிற நாப்கினை இருமுடிக்குள்ள இருமுடி மாதிரி கட்டி உள்ள தூக்கி போட்டான். இதை விட ஐயப்பனை கேவலப்படுத்த முடியாதுங்க. நாம சாமி கும்பிடுறவங்க கொடுக்குற மரியாதையில துளி அளவு கூட இந்த சங்கி கும்பல் கொடுக்கல. அதோட அங்க போற வர்ற பெண்களை எல்லாம் கல்லா அடிச்சானுங்க. உச்ச நீதிமன்றமே உள்ள போகலாம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்றது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு அவ்வளவு அலப்பறை பண்றான். அங்க போய் பஜனை பண்ணான். ஆனா அந்த ஊர்லயே இந்த பாட்டை கேட்டு அத்தனை பேரும் கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. இத மையமா வச்சுதான் I'm sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தின்னு சொல்லிவிட்டப்பா. இந்த பயத்தை காட்டி மிரட்டி உருட்டி அடக்கி வைக்கிறதுக்கெல்லாம் இது பழைய காலம் இல்லடா. நீ வராதனா வராம இருக்க, நீ படிக்காதனா படிக்காம இருக்க, நீ வேலைக்கு போகாதனா வேலைக்கு போகாம இருக்க, நீ சேரியில தான் இருக்கணும்னா சேரியில உட்காந்துருக்க, இதெல்லாம் பழைய காலம் இல்ல, அடிச்சு ஏறி போயிட்டே இருப்போம் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதத்தான் சொல்றாங்க. இங்க ஐயப்பனுக்கு என்ன வேலை? சங்கி பயில்களை சங்கலமீச்ச பாட்டு. அதனாலதான் அவன் கதறான். ஐயப்பன் பாவம் அவர் வாட்டுக்கு உட்கார்ந்து இருக்காரு, அவருக்கு நமக்கு என்ன பஞ்சாயத்தா என்ன? சங்கி பயல்க தானே இந்த ஆட்ட ஆடி உள்ள விட மாட்டேன்னா சட்டத்திட்டத்தை போட்டவன் பூரா சங்கி தானே, பார்ப்பன சங்கி தானே. அதைத்தான் கேள்வி கேட்கிறா பாப்பா. உடனே இவங்களுக்கு என்ன கடுப்புனா தாடிக்காரன் பேத்தி. நான் அறிவு இந்த பாட்டை எழுதும் போதே ரெண்டு விஷயத்த மைண்ட்ல வச்சு எழுதியிருப்பாரோ அப்படின்னு நினைச்சேன். தாடிக்காரன் பேத்தின்றதா இவங்களுக்கு கடுப்பே, ஐயோ பெரியார் பேத்தின்னு சொல்லிட்டாலே அப்படின்னு தான் கடுப்புல ஆடிட்டு இருக்கான். முதல்ல சங்கிகளுக்கு ஒரு உண்மையை சொல்றேன். அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனே கேரளாவுல ஒரு மனித சங்கிலி நடந்தது, பெண்களுக்கான மனித சங்கிலி. அது காசர்கோட்ல இருந்து திருவனந்தபுரம் வரைக்குமான அறுநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு மனித சங்கிலி. இவங்க என்ன நினைச்சாங்க, ஒரு பத்து லட்சம் பேர் வருவாங்க, ஒரு பன்னெண்டு லட்சம் வருவாங்க அப்படின்னா பிபிசி ரைட் அப்ல சொல்றாங்க ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்துட்டாங்க அறுநூத்தி இருபது கிலோமீட்டர். ஆனா மூணு அடுக்கா நிக்கிறான் பொண்ணுங்க, மூணு அடிக்க மூணு அடுக்கா நிக்கிறாங்க இடம் இல்லாம. மொத அடுக்கு முடியுது அறுநூத்தி இருபது கிலோமீட்டர், அடுத்த அறுநூத்தி இருபது கிலோமீட்டருக்கு நிக்கிறாங்க, அடுத்து ஒரு அறுநூத்தி கிலோமீட்டருக்கு மூணு அடுக்கா நின்னு டேய் நான் கோயிலுக்குள்ள வருவேண்டா, அது என்னுடைய வழிபாட்டு உரிமை அப்படின்னு பெண்கள் கையை பிடிச்சிட்டு ரோட்ல நின்னாங்க கேரளாவில். இதெல்லாம் முத சங்கிப்பயலுக படிக்கணும். எனக்கு தெரியாமலே கேக்குறேன், ஐயப்பன் கோயில் இருக்குல்ல, அந்த கோயில்ல எப்ப இருந்து பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க? யாராவது ஒருத்தர் தெரியுமா? இந்த கதர்ன சங்கி பயல்களுக்கு தெரியுமா? நான் கேக்குறேன். எண்பத்தி நாலுல கூட உள்ள போயிருக்காங்க, ஜெயமாலா நடிகை போயிருக்கிறாங்க. நான் ஐயப்பனை தொட்டு பார்த்தேன்னு ஒரு பேட்டியில சொல்றாங்க. கேரளாவில் இருக்கிற பெண்கள் தன்னுடைய குழந்தைக்கு முத முதல்ல உணவு ஊட்டும் போது அந்த கோயில்ல வச்சு ஊட்டி இருக்கிறாங்க. அது ஒரு பாரம்பரிய வழக்கமா இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தொண்ணூறுகள்ல தான் நீ உருட்டி விட்டு உள்ள பொம்பளைங்க வராதன்னு சொல்லி நீங்க கூத்தடிச்ச கதையெல்லாம் சரி, அதெல்லாம் கூட இருக்கட்டுங்க. ஐயப்பன் இருக்கார்ல சன்னிதானம், ஐயப்பனுடைய சன்னிதானத்திற்கு லெப்ட் சைட்ல ஒரு ஐம்பது எழுபது அடி தூரத்துல இன்னொரு சன்னிதானம் இருக்குல்ல, அந்த சன்னிதானம் மாளிகைபுரத்தம்மன் சன்னிதானம். அந்த மாளிகைபுரத்தம்மன் யாரு? பிரம்மச்சாரி ஐயப்பன் கோயில்ல அம்மனுக்கு என்ன வேலை சொல்லு? நீ தான் சாமி கும்பிடுற, நீ தான் மாலை ஓட்டு போற, நீ தான் பக்தி சீலன், நீ சொல்லு எதுக்கு அங்க மாளிகைபுரத்தம்மனுக்கு சிலை இருக்கு, கோயில் இருக்கு, சன்னிதானம் இருக்கு சொல்லுங்க? ஏன்னா மா மகிஷ் மகிஷி என்கிற ஒரு அரக்கி அவரை வந்து வதம் செஞ்சு அவரை வந்து மீண்டும் அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஐயப்பன் கொடுக்குறாரு. இது நீங்க எழுதி வச்ச கதை தான், நாங்க சொல்ற கதை இல்ல. மகிஷியை கொன்றோடனே அவங்க திரும்ப எழுந்து நல்ல ஆத்மாவா மாறிட்டாங்களாம். அப்ப மாறி அவங்க வெளியே வரும்போது லீலா அப்படின்ற ஒரு பேர்ல அவங்க தேவதையா மாறி வர்றாங்க. அந்த அரக்கி தேவதையா மாறி வந்தவங்க ஐயப்பன் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேக்குறாங்க. ஐயப்ப சொல்றாரு, இந்த பிறவில நான் பிரம்மச்சரியம் எடுத்துக்கொள்வதா சத்தியம் பண்ணிருக்கேன், சோ உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னோடனே இவங்க வற்புறுத்துறாங்க, நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் ஐயப்ப சொல்றாரு, எப் ஒரு முறையாவது கன்னிச்சாமி வராத ஒரு ஒரு நாள் வந்துச்சுன்னா அன்னைக்கு நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால ஐயப்பனுக்காக காத்திருந்த காதலித்த அந்த பெண் தான் அங்க இருக்கிற மாளிகைப்புறத்து அம்மன். அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கதைகள்லாம் ஐயப்பனை கொண்டாடுகிறவர்கள் எழுதியதுதான், சரிங்களா? அப்போ உள்ள ஆல்ரெடி ஒரு அம்மா போயிருக்கிறாங்க, ஐயப்பனோட உரையாடி இருக்கிறாங்க. இல்லைங்க, பிரம்மச்சரியா இருக்கிற சாமியார்கள் நம்ம பார்த்தது இல்லையா? நேரா போய் பார்க்க மாட்டோமா? அப்ப இதெல்லாம் திட்டமிட்டு பெண்கள் வழிபாட்டு உரிமையை மறைச்சுக்கிட்டு அதை கேள்வி கேட்டு பாட்டு பாடினா சும்மா உருண்டு அழுகிறது. அதுல பாத்தீங்கன்னா எச்சராஜா வர்றாரு, போர்டு தாசு வருது, அப்புறம் இங்கிட்டு எங்க அக்கா தமிழிசை வர்றாங்க. என்னது? ஆ? இல்ல நான் கேக்குறேன், எச்ராஜாலாம் வரலாமா? எப்போது கைது செய்வீர்கள்? உடனடியாக கைது செய்யுங்கள். ஒன்னவே தெருவுல விட்டுருக்காங்க சாமி. ஆ? ஒன்னவே தெருவுல தான் விட்டுருக்குறாங்க. நீங்க பேசின பேச்சுக்கெல்லாம் தீகார் சிறையில உட்காந்து களி தின்னுக்கிட்டு தெரியணும். குஷ்பு அக்காவை என்ன சொன்னீங்க? குஷ்பு அக்கா அவுத்து போட்டு ஆடுறா, ஒரு சினிமாக்காரி அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? முற்போக்காளர்கள் அர்பன் நக்சல்கள், your anti Indian அப்படின்னீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? இந்த ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னீங்க. அப்புறம் என்ன பண்ணீங்க?
இந்த போலீஸ் அதிகாரிகளுடைய ஈரல் அழுகி போச்சுன்னீங்க. இதுக்கெல்லாம் நீங்க வெளியே தான் திரியுறீங்க. இவங்க மட்டும் பாட்டு பண்ணதுக்கு எதுக்கு உள்ள போகணும்? போடுதாஸ் வேற போட தூக்கிட்டு வந்துருது திமுக கொடுக்குற தைரியம்னு. சும்மா நிறுத்துங்கயா. அப்பெல்லாம் அடிச்சு உள்ள போறதா இருந்தா உங்களை பூரா உள்ள போடணும். கருத்தியெல்லாம் என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணி கருத்தியல்னு பேசுறீங்களோ அது பூரா ஒரு இனத்தை இழிவுபடுத்துறதா இருக்கும். சவுக்கு சங்கர் பேசினாரு, கருத்தா பேசிட்டாரு, அவரை கைது செய்யறச்சு திமுக. நீங்க அவர் என்ன கருத்தா பேசினாரு? நீதிபதிகள் விதவை பெண்களை, அழகான விதவை பெண்களை தனக்கு அசிஸ்டண்டா சேர்த்துக்கிட்டு அவங்களோட பாலியல் உறவுல இருக்கிறாங்க. அப்ப விதவை பெண்கள் கை கைம்பெண்கள் எங்கேயுமே போய் வேலைக்கு சேர்ந்தா இப்படிதான் பார்ப்பாங்க. கோர்ட்ல வேலைக்கு சேர்ந்திருக்கிற கைம்பெண்களை இப்படிதான் ஊரு பார்க்கும். அதைத்தானே இவர் சொல்லி கொடுக்குறாரு. இவர் பேசின பேச்சு தூக்கி உள்ள வைக்காம கொஞ்சிட்டு இருப்பாங்களா? அதே சவுக்கு சங்கர் தானே சொன்னாரு, போலீஸ்கார பொம்பளை அப்புறம் இந்த ஒரு உயர் அதிகாரி வருண்குமாரை வந்து நெஞ்சில பச்சை குத்தி வச்சிருக்கிறாங்க, அதை குத்தி வச்சிருக்காங்க, எவ்வளவு கேவலம் பேசினாரு. அப்ப இதெல்லாம் தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்திக்கிட்டே இருக்கிற கூட்டத்தை அரெஸ்ட் பண்ணா கருத்து சுதந்திரம்ன்றவீங்க. அதே மாதிரி இந்த ஆளுங்க மேல எல்லாம் வழக்கு போட்டா கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு. எதையா கருத்து சுதந்திரம்? நம்ம அக்கா கஸ்தூரிக்கு கருத்து சுதந்திரமா? எது? ஒரு ஒரு மொழி பேசுகிற தேசிய இனத்தை இழிவுபடுத்தி கொச்சப்படுத்துறது உங்களுக்கு கருத்து சுதந்திரமா? ரெண்டு மாநிலத்திற்கு இடையில பகையை மூட்டி விடுவது உங்களுக்கு கருத்து சுதந்திரமா? ரெண்டு இனத்திற்கு எதிராக மோதலை உருவாக்குறது உங்களுக்கு அது கருத்து சுதந்திரமா? என்னங்க அது? ஆனா இந்த பொண்ணு பாடின பாட்டு கருத்து சுதந்திரத்துக்கான பாட்டு. போது இந்த பொண்ணு யாரு? உலகத்துல இருக்கிற நூறு பெண்களை பட்டியல் போடுறாங்க. உலகத்துல ஃபேமஸா இருக்கிற நூறு பெண்களை பட்டியல் போடும்போது இந்த பொண்ணையும் அந்த நூறு பெண்கள் கொண்ட பட்டியல்ல இடம்பெற்ற பொண்ணு. இது பிபிசி வேர்ல்டு உலக அளவுல எடுத்த சர்வே எடுத்து ஃபேமஸான பொண்களை தொகுக்கும் போது நம்ம ஊர்ல கானா பாட்டுல ஆண்கள் மட்டுமே ஜெயிச்சிட்டு இருந்த இடத்துல நின்று அடிச்சு ஆடுறதுனால அந்த பொண்ணு பேரு இருக்கு. உலகத்திலேயே புகழ்பெற்ற நூறு பெண்களை ஒருத்தி. நீ எல்லாம் வந்து ஒரு போட்டாவை போட்டுக்கிட்டு ஃபேஸ்புக்ல அந்த போட்டாவும் மோடி போட்டா இருக்கு, இல்லைன்னா ஒரு சாமி போட்டாவா இருக்கு, இல்லைன்னா ஏதோ ஒரு பூ போட்டாவை வச்சுக்கிட்டு போற வர பொம்பளைங்க எல்லாம் அவமானம் பேசுற கும்பலுக்கெல்லாம் சமூக நீதி பத்தி பேசுறதுக்கோ கருத்துரிமை பற்றி பேசுறதுக்கோ ஏதாவது தகுதி இருக்கா உங்களுக்கு? ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு ஐயப்பன் கோயிலுக்குள்ள நாங்க வர்றோம் அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. ஐயோ கிறிஸ்தவர் எப்படி நீங்க வர்றேன்னு சொல்ல போச்சு. நீங்க ஒரு கிறிஸ்தவர், நீங்க எப்படி உள்ள வர முடியும்? ஆஹ் நீங்க ஒரு வந்து பெரியாரிஸ்ட்ன்றீங்க, அப்ப நீங்க பகு பகுத்தறிவாதி, கடவுள் மறுப்பாளர், நீங்க எப்படி உள்ள வருவீங்க அப்படின்னு பெருசா அப்படியே அறிவு அப்படியே வலிய வலிய கேட்டானுங்க. இந்த கூறுகட்டத்தனத்தை தான் நீ சங்கியா அலையிற. ஒரு விஷயத்த முத புரிஞ்சுக்கணும். கிறிஸ்தவரை அவர் அதனால பாடினது உங்களுக்கு பொங்கிட்டு வந்துச்சு. கோயிலுக்கு வரணும்னு சொன்ன இந்து பெண்களை கல்லால் அடிச்சீங்களே, அப்ப என்ன பண்ணீங்க? இன்ன வரைக்கும் இந்துக்கள்ல பூசாரிய வரணும்னு சொல்ற ஆட்களை உள்ள விடாம அடிச்சீங்களே, அப்ப என்ன பண்றது உங்களை? இந்துக்கள்ல அதிகார சிறுபான்மையா பார்ப்பனர்களை வச்சுக்கிட்டு மத்த அத்தனை பேரையும் அடிமையா வச்சுக்கிட்டு அடியாளா வச்சுக்கிட்டு அவங்க உரிமையை பறிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்களே, அதுக்கு பேரு என்ன? இப்ப எல்லாம் இந்துன்ற கண்ணுக்கே தெரியாதா? கோயிலுக்குள்ள வரக்கூடாது, குளத்துல நிக்க கூடாது, இங்க நிக்க, என்னையா நீ இந்துவை பத்தி பேசலாமா? இசைவாணி பேசணும்னே உனக்கு பொத்துக்கிட்டு இந்து வந்துருச்சு. இப்போ இந்து பெண்களுக்காக தானே கேள்வி. அப்புறம் பெரியார் வந்து கடவுள் மருத்துவர், கடவுள் மறுத்த பெரியார் தான் வைக்கம் போராட்டத்தை செஞ்சாரு.
வழிபாட்டு உரிமைக்காக தெரு தெருவா இறங்கி போராடினாரு. வைக்கியத்துல ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேரை திரட்டி மாநாடை போட்டு வைக்கத்துல சாமானிய மனிதர்கள் மீது நடத்தப்பட்ட சாதிய வன்கொடுமைக்கு எதிராக களத்துல நின்னாரு. சாமி கும்பிடாதவர் தான். ஆனா சாமி கும்புறவன் வந்து ஒருத்தன் வழிபாட்டு உரிமை நீ பறிச்சேன்னா அதை கேள்வி கேட்போம். அதனாலதான் அவர் பெரியாரு. நீ சாமி கும்பிட்டேன்னா நீ எதிர்த்து கேட்க மாட்ட, ஏன்னா நீ அதை நம்புறேன்னு அர்த்தம். நம்பாத ஒருத்தன் தான் பின்னாடி நின்னு உனக்காக போராடிட்டு இருக்கான் காலம்பூரமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இன்னைக்கு உட்காந்து அல்லு சில்லா பேசிக்கிட்டு வீடியோ போட்டுட்டு உட்கார்ந்து இருக்க போறவ, நான் பிற்படுத்தப்பட்ட வேண்டாம், நான் மிகவும் பிற் எல்லா பயிலும் ரோட்ல தான் நின்று சாமி கும்பிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆலய நிலை நுழைவு சட்டம் வர்ற வரைக்கும், வந்த பிறகு ரோட்ல தான் நின்னோம், அது வேற விஷயம். போராடி பெற்ற ஒரு சட்டம், அந்த சட்டத்துக்குள்ள ஆயிரம் ஓட்டை இருக்கு, அது வேற. ஆனா போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஒரு சட்டம் வந்த பிறகும் கூட நம்மள உள்ள விடல. அப்ப வெளியே நின்னவங்களா யாரு? பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியலின மக்கள், பழங்குடிகள், பெண்கள், எல்லாரும் ரோட்ல தான் நின்னோம். கோபுரத்தை பார்த்து கும்பிட்டா கோடி புண்ணியம் நம்மள சொல்லி விட்டானுங்க. நம்ம தாத்தன் பாட்டன் அத்தனை பேரும் கோபுரத்தை பார்த்து கும்பிட்டு வீட்டுக்கு போனோம். நாம இப்படிதாயா வச்சிருந்தாங்க. இன்னைக்குதான் அடிச்சு புடிச்சு சண்டை போட்டு மல்லு கட்டி சண்டை செஞ்சு உள்ள போயிருக்கோம்யா. நம்ம புள்ள ஒண்ணு ரோட்ல நின்னு எல்லா பெண்களுடைய குரலா பேசுறாங்கன்னா, கேரளாவுல நான் போவேண்டான்னு நின்னு மனித சங்கிலியில பங்கெடுத்த ஐம்பது லட்சம் பெண்கள் இருக்காங்களே, அவங்களுடைய ஒற்றை குரல் தான் இசைவாணி. இசைவாணி எங்க தங்கச்சி மட்டும் இல்லைங்க, எங்க சித்தாந்தத்திற்கு வலுவான ஒரு கலைஞராகவும் இருக்கிறாங்க. சோ அவங்க மேலெல்லாம் ஈஸியா அப்படி இப்படின்னு மிரட்டிடலான்னா அதை மறந்துரு. மொத்தமா ஒட்ட நறுக்கி விட்டுருவோம். வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க ஒன்றும் சங்கிய கிடையாது, காசுக்கு கதற சொம்புகளும் கிடையாது.